இரும்புச் சத்து இரும்பு குறைபாடு காரணங்கள்: போதுமான இரும்புச் சத்து உள்ள உணவுகளை உட்கொள்ளாதது, அதிக இரத்தப்போக்கு, மாதவிடாய், காயம், பிரசவம், உடல் அறுவை சிகிச்சை, குடல் உறிஞ்சும் பிரச்சினைகள் உதாரண செலியாக் நோய், Crohn's Disease, அதிகப்படியான தேநீர், காஃபி அருந்துவது இவை இரும்பு உறிஞ்சுதலை தடுக்கலாம். அறிகுறிகள்: இரத்த சோகை, அனீமியா, எளிதில் சோர்வடைதல், தலைசுற்றல், மயக்கம், தோல் வறட்சி, வெளிர்வுதல், மூச்சுத்திணறல், சிறிதளவு வேலை செய்தாலும் அதிக சுவாச பிரச்சனை, தசை வலி, கை, கால் குளிர்வு, முடி கொட்டுதல், நகங்கள் உடைவது. இரும்புச் சத்து நிறைந்த உணவுகள்: கருப்பு உளுந்து, பயறு வகைகள், நாட்டுக்கோழி முட்டை, மாடிறைச்சி, கறிவேப்பிலை, பசலைக்கீரை, முருங்கைக்கீரை, மணத்தக்காளி கீரை, தேன், தர்பூசணி விதைகள், செம்மண் நெல்லிக்காய், வாழைப்பழம், மாதுளை, திராட்சை, உலர்ந்த திராட்சை, உலர்ந்த அத்திப்பழம், பாதாம். குறிப்பு: இரும்புச் சத்து உறிஞ்சுதலை அதிகரிக்க உடனடி சி வைட்டமின் ஏ கா, எலுமிச்சை, நாரிங்களம், கொய்யா உள்ள உணவுகளை சேர்த்துக் கொள்ளலாம். அதிக தேநீர், காப்பி குடிப்பதை தவிர்ப்பது நல்லது. ஏனெனில் அது இரும்பு உறிஞ்சுதலை தடுக்கலாம். தீவிர இரும்புச்சத்து குறைபாடு இருப்பின் மருத்துவர் ஆலோசனைப்படி Iron சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துக்கொள்ளலாம். மிக்க நன்றி, வணக்கம்.